வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
பிறந்த வீட்டிலிருந்து வெளியேறி புகுந்த வீட்டில் அடியெடுத்து வைக்க வேண்டிய தருணம் வந்துவிட்டது. ஒவ்வொரு பெண்களுமே கனத்த இதயத்துடன் எதிர்கொள்ளும் தருணம் இது. மகளுக்கு கொடுப்பதற்காக சீர்வரிசைகளை தயார் செய்து கொண்டிருந்தார் தாமரை. அறையின் உள்ளே அவள் கிளம்புவதற்கு உதவி செய்து கொண்டிருந்தாள் முல்லை. உனக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சிட்டியா மதுரா? உன்னுடைய பெட்டியை மூடிடலாம்ல? கேட்டபடியே பெட்டியில் அடுக்கி வைத்திருந்ததை சரிபார்த்து கொண்டிருந்தாள் முல்லை. எதுவும் பேசாமல் தலையாட்டியவள் எழுந்து வந்து முல்லையை கட்டிக்கொண்டாள். ஏ புள்ள, நான் உன்னை ரொம்பவும் மிஸ் பண்ணுவேன் முல்லை. என்னுடைய சந்தோஷம் கவலைன்னு அனைத்தையுமே அறிந்தவள் நீ. பிறந்ததிலிருந்து உடன் வளர்ந்து ஒவ்வொரு கட்டத்தையும் சேர்ந்தே கடந்த தோழியை பிரிவது என்பது அவ்வளவு ஒன்றும் எளிதான காரியம் அல்லவே. இருவரின் கண்களிலும் கண்ணீர் நிறைந்தது. அழாதேடி மதுரா, 4 வருஷமா உன்னை துரத்திக்கிட்டு இருந்த உன்னுடைய காதல் உன் கையிலேயே சேர்ந்திருக்கு. இப்ப நீ அழக்கூடாது, நீ சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரம் இது. தோழியின் கூற்றில் பட்டென்று நிமிர்ந்து அவளை பார்த்தாள் மதுரா. முல்லை, உனக்கெப்படி தெரியும்? நான் உன் ஃப்ரெண்டுடி. கடந்த 4 வருஷமா அந்த கனவால நீ படுற பாட்டை கூட இருந்து பார்த்தவள். அந்த கனவுல வர்றவனை தவிர நீ வேற எந்த ஆணையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டாய்ன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட நீ சிம்ம விஷ்ணு சாரை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாய்னா அந்த கனவுல வர்ற நாயகனும் இவரும் வேற வேற இல்லைன்னு புரிஞ்சுக்காத அளவுக்கு நான் ஒன்றும் முட்டாள் இல்லை. தான் சொல்லாமலேயே தன் உணர்வுகளை புரிந்து கொண்ட தோழியின் நட்பு கிடைக்க தான் கொடுத்துதான் வைத்திருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அவள் மனம் நெகிழ்ந்தது. போயிட்டு வா, நாம் அடிக்கடி சந்திப்போம். மதுராவை அணைத்து விடை கொடுத்தாள் முல்லை. வாசலில் கார் நின்றது. கழுத்தில் மாலையுடன் மணமக்கள் கோலத்தில் சிம்மவிஷ்ணுவும் மதுராவும் பெற்றவர்களிடம் ஆசிர்வாதம் வாங்கினர். போயிட்டு வர்றேன்மா. விடை பெற்ற மகளை உச்சி முகர்ந்து வழியனுப்பி வைத்தார் அந்த தாய். அப்பா. தந்தையின் முன் வந்து நின்றவளுக்கு பேச்சு வரவில்லை. விழிகளை முட்டிக்கொண்டு கண்ணீர்தான் வந்தது. நம்ம கிராமத்தில் நடக்கிற முதல் காதல் திருமணம் இது. ஜெயிச்சதுங்கிற பேர் தான் என் காதில் விழணும். அதில் தான் உன் அப்பாவுடைய சந்தோஷம் அடங்கி இருக்குது. மாப்பிள்ளையோட மனமுத்து சந்தோஷமா வாழணும்மா. மகளின் தலையில் கை வைத்து கண்கலங்க ஆசிர்வதித்தார் அவர். நிச்சயமாப்பா. கூறியவளின் பார்வை கணவனின் மேல்தான் படிந்தது. மாப்பிள்ளை, அத்தனை உறவுக்காரங்க கூடியிருக்கும்போது தைரியமாக வந்து சபையில் நின்று என் பொண்ணை கேட்டிங்களே, அப்போ உங்கள் கண்களில் நான் பார்த்த காதல் கடைசி வரைக்கும் இருக்கணும். கண்டிப்பா மாமா, உங்கள் பொண்ணு இல்லாத வாழ்க்கை எனக்கு இல்லை. உறுதியுடன் அந்த தந்தையின் கரத்தை பற்றி கொண்டான் சிம்மவிஷ்ணு. ஒரு வழியாக அனைவரிடமும் விடைபெற்று காரில் ஏறினர் மணமக்கள் இருவரும். வர்றோம் சம்மந்தி. சிம்மவிஷ்ணுவின் பெற்றோர்களும் விடைபெற்று தங்களது காரில் ஏறினர். ஊர் மறையும் வரை கையாட்டிக்கொண்டே வந்த மனைவியை பார்ப்பதற்கு சிம்மவிஷ்ணுவிற்கு பாவமாக இருந்தது.
முன்னால் டிரைவர் காரை ஓட்டிக்கொண்டிருக்க இருவரும் பின் சீட்டில் அமர்ந்திருந்தனர். மென்மையாக மனைவியின் தோளில் கை போட்டு அணைத்து கொண்டான். குளம் கட்டிய கண்களுடன் அவனை ஏறிட்டவள் அவனது தோளில் சாய்ந்து கொண்டாள். இருவரும் பேசிக்கொள்ளவில்லை. ஆனால் ஒருவரின் மனம் மற்றவரின் அருகாமையை நாடி ஆறுதலை தேடிக்கொண்டது. வெள்ளை நிற பளிங்கு பங்களாவின் முன் கார் நின்றது. கருப்பு நிற ராட்சத கதவுகளின் வழி ஓடின நடைபாதையில் உயர் ரக வெளிநாட்டு கார்கள் வழுக்கிக் கொண்டு உள்ளே நுழைந்தன. காரில் இருந்து இறங்கிய மதுரையாழினி பிரமிப்புடன் நிமிர்ந்து வீட்டை நோக்கினாள். வீடு என்று சொல்வதை விட அரண்மனை என்று சொல்வதுதான் பொருத்தமாக இருக்கும். முதன்முறையாக யாழினியின் மனதிற்குள் சிறு பயம் எழுந்தது. தன் கணவன் பணக்காரன் என்று தெரியும். ஆனால் இவ்வளவு பெரிய கோடீஸ்வரன் என்பதை நேரில் காண்கிறாள் அல்லவா? மருண்ட விழிகளுடன் வீட்டை ஏறிட்டவள் அதே பார்வையோடு தன் கணவனையும் நோக்கினாள். அவளது மனதை சரியாக புரிந்து கொண்டவன், நான் என்னைக்குமே உன்னுடைய சிம்ம விஷ்ணுதான் பேபி, காதோரம் மெல்ல முணுமுணுத்தான். அவனது குரல், அதைவிட அந்த பார்வை அவளது மனதிலிருந்த சிறு பயத்தையும் அகற்றிவிட அழகாய் புன்னகைத்தாள். வலது காலை எடுத்து வச்சு உள்ளே வாமா. ஆரத்தி எடுத்த வேதநாயகி அன்புடன் அழைக்க மனம் நிறைய காதலை சுமந்து கொண்டு தன் கணவனின் கரம் பற்றி தான் வாழப்போகும் வீட்டுக்குள் அடியெடுத்து வைத்தாள் மதுரையாழினி. பூஜையறையில் விளக்கேற்றி கண்களை மூடி கைகூப்பி நின்றிருந்தவளின் மனதில் வாழ்வின் எல்லை வரை நானும் இவரும் கைகோர்த்து நடக்கும் வரத்தை அருள வேண்டும் என்ற வேண்டுதல் எழுந்தது. மணமக்களுக்கு பால் பழம் கொடுப்பது என அடுத்தடுத்த சடங்குகளில் நேரம் விரைய மாலை மங்கி இரவும் வந்தது. மல்லிகை பூக்களை கொட்டி அலங்கரிக்கப்பட்டிருந்த மஞ்சம் அவ்வளவு நேரம் இருந்த இலகு நிலை மறைய சிம்மவிஷ்ணுவை இறுக்கம் வந்து சூழ்ந்து கொண்டது. எப்படி நடக்க வேண்டிய முதலிரவு? அவனுக்குள் பெருமூச்சு எழுந்தது. தன் காதலை மறந்திருக்கிறாள். கோபத்தை விட்டொழித்து அவளுடன் கூடவும் மனம் இடம் கொடுக்கவில்லை. சரி, விலக்கி வைக்கலாம் என்றாலும் காலையிலிருந்து மனைவியின் அருகாமை ஏற்படுத்திய தாபம் அவனுக்குள் மோகத்தீயை பற்ற வைத்து அணைக்கச் சொல்லி அவனை கட்டாயப்படுத்தி கொண்டிருந்தது. இது வேலைக்காகாது முணுமுணுத்தவன் பால்கனியில் நின்று சிகரெட்டை ஊதி தள்ளி கொண்டிருந்தான். நாணத்துடன் கனவுகளும் போட்டி போட மெல்ல அந்த அறைக்குள் நுழைந்தாள் மதுரையாழினி. கட்டிலில் கணவன் இல்லாமல் போகவும் கையிலிருந்த பால் சொம்பை டீப்பாயில் வைத்தவள் பால்கனியில் நின்று கொண்டிருந்தவனை நோக்கி நடந்தாள். அவளது முகத்தில் சிகரெட்டின் நெடி வந்து மோத அருவெருப்புடன் முகத்தை சுளித்தவள், சிகரெட் பிடிக்கிற பழக்கமெல்லாம் இருக்குதா என்றாள். அவளது குரலில் திரும்பி பார்த்தவனின் விழிகளில் ரசனை வந்து குடிக்கொண்டது. வெண்பட்டுடுத்தி இருந்தவளின் எளிமையான அலங்காரமே அவனை கிறங்க வைத்தது. அத்தோடு மல்லிகையின் குப்பென்ற மனம் வேறு ஆளை தூக்கியடிக்க அனைத்திற்கும் ஒய்யாரமாய் அவள் நாசியில் கர்வமாய் வீற்றிருந்த சிவப்புக்கல் மூக்குத்தி அவனை தடுமாறச் செய்தது. அந்த மூக்குத்தியின் மேல் அவனுக்கு எப்பொழுதுமே ஒரு கண்தான். வெறும் ஒற்றைக்கல் பதித்த மூக்குத்தி அந்த 6 அடி ஆண்மகனின் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை பித்தம் தலைக்கேறச் செய்து உணர்வுகளை கட்டவிழ்க்க வைத்து விடுகிறது. தனக்குத்தானே தலையாட்டி கொண்டவன் ஒன்றும் பேசாமல் திரும்பிக் கொண்டான்.
உங்களைத்தான் கேட்கிறேன், இதென்ன பழக்கம்? அவளுக்கு அப்படி எந்த மோக உணர்வும் இல்லை போலும். அவன் சிகரெட் பிடிப்பதை எப்படியாவது தடுக்க வேண்டும் என்பதிலேயே குறியாயிருந்தாள். கடைசியாக சிகரெட்டை இழுத்துவிட்டு அதை தூக்கி எறிந்தவன் வேகமாக அவளருகில் நெருங்கியபடி, இப்போ உனக்கு என்னதாண்டி வேணும்? சும்மா நை நைன்ட்டு மனுஷனோட அவஸ்தையை புரிஞ்சுக்காம. கத்தலுடன் ஆரம்பித்தவன் கடைசி வார்த்தையை வாய்க்குள்ளேயே முணுமுணுத்தான். சீ, பக்கத்தில் வராதிங்க, சிகரெட் நெடி எனக்கு பிடிக்காது. முகத்தை சுளித்தபடி அவள் மூக்கை சுருக்க அவனுக்கு ஏனோ அவளை பிடித்து அவள் திமிர திமிர அவளது இதழ்களை சுவைக்க வேண்டும் போல் தாபம் பொங்கியது. மனதில் நினைத்ததை நடத்தாமல் இருந்தால் அது சிம்ம விஷ்ணு இல்லையே. அவளது முகவாயை பற்றி தன்னை நோக்கி இழுத்தவன் இழுத்த வேகத்திலேயே அவளது இதழ்களிலும் புதைந்து கொண்டான். இச்சென்ற சத்தம் அந்த அறை முழுவதும் எதிரொலித்தது. ஆழமாக இல்லாத மேலோட்டமான முத்தம்தான், ஆனால் அழுத்தமான முத்தம். தனக்குள் கொந்தளிக்கும் உணர்வுகளை அவளை இறுக அணைத்து ஒரு நொடி தன் நிலையை உணர்த்தியவன் அவள் விதிர்த்து தத்தளித்து கொண்டிருக்கும் போதே அவளை விட்டு விலகிச் சென்று கட்டிலில் படுத்து கொண்டான். என்ன நடக்கிறது என்று அவள் உணரும் முன்பாகவே அவனது அணைப்பும் அவசர முத்தமும் தன்னை அணைத்து அவனது நிலையை அவன் உணர்த்திய விதமும் அந்த பாவையவளை தடுமாறச் செய்தது. செங்கொழுந்தாய் முகம் சிவந்து போக அவளால் அவன் உணர்த்திய உணர்வுகளிலிருந்து வெளிவர முடியவில்லை. தன்னை அணைத்த போது அவள் உணர்ந்த அவனது ஆண்மை, கடவுளே, மனம் அரற்ற ஆரம்பித்தது. கட்டிலில் சென்று படுத்தவனுக்கு உணர்வுகள் கட்டவிழ்ந்த நிலை. சீறிக்கொண்டு எழும் இளமை உணர்வுகளை அடக்க பெரும்பாடுபட்டான். அவள் மீது எழும் மோகம், அவளை கட்டியணைத்து அதை தணிக்க முடியாது தன் மனதில் எழும் கோபம் அனைத்தும் அவள் மீதே பாய என்ன செய்கிறோம் என்று தெரியாமலேயே தன்னிலையை அவளுக்கு உணர்த்திவிட்டு வந்துவிட்டான். பேயறைந்ததைப் போல் பால்கனியில் நின்றிருந்த மனைவியை பார்க்கும்போது அவனுக்கு சிரிப்புதான் வந்தது. பாவம், ரொம்பவும் அரண்டுட்டா போல, மனதிற்குள் சிரித்து கொண்டான். வெகுநேரம் அப்படியே நின்றிருந்தவள் பட்டென்று வீசிய காற்றில் தன்னை சுதாரித்து கொண்டவளாய் உள்ளே படுக்கையறைக்கு வந்தாள். கண்களை மூடி அவன் படுத்திருந்தான். உறங்குகிறானா இல்லையா என்று அவளுக்கு தெரியவில்லை. இப்பொழுது அவன் எழுந்தால் நிச்சயம் தன்னால் அவன் கண்களை பார்க்க முடியாது என்று நாணம் அவளுக்கு உணர்த்த, அவன் கண் விழித்து பார்ப்பதற்குள் சென்று படுத்துவிட வேண்டும் என்ற எண்ணத்துடன் கட்டிலை நெருங்கியவள் அவனுக்கு மறுபுறம் சென்று படுத்தாள். அவள் படுத்ததும் பட்டென்று எழுந்தவன், ஏய், இங்கே எதுக்குடி வந்து படுக்கிற என்று சீறினான். அவனே எப்பொழுது வேண்டுமானாலும் பாய்ந்து விடுவேன் என்னும் நிலைமையில் இருக்கிறான். அவனிடம் சென்று படுத்தால் அவன் என்ன செய்வான்? எனவே பதறிக்கொண்டு சீறினான். கணவனின் கோபத்தில் அவளுக்குள் இருந்த நாணம் மறைய, இங்கே படுக்காம பக்கத்து வீட்டுக்காரன் பெட்லேயா போய் படுக்க முடியும்? பட்டென்று கேட்டுவிட்டாள். இமைக்காமல் அவளையே முறைத்தான் அவன். அவனது பார்வையை விழாமல் தாங்கி பிடித்தவள், திமிராய் அவனை நோக்கி ஒரு பார்வையை செலுத்தியபடி ஒய்யாரமாய் படுக்கையில் சாய்ந்து கொண்டாள். அவள் அமைதியாய் அமர்ந்திருக்கும் போதே அவளது எழில் வளைவுகள் அவனை சுண்டி இழுக்கத்தான் செய்யும். இப்பொழுது முதலிரவு அறையில் புடவை கட்டிக்கொண்டு ஒரு கழித்து அவள் படுத்திருந்த விதம் அவள் மேனியின் எழில்மிகு சுழல்களை அவன் கண்களுக்கு வாரி இறைக்க எச்சில் கூட்டி விழுங்கியபடி தனது பார்வையை மேய விட்டான் அவன். அதற்குள் அவள் விழிகளை திறந்து அவனை பார்த்துவிட்டு, நீங்களும் படுக்கலாம், நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன் என்று மயக்கமாய் படுக்கையை சுட்டிக்காட்ட அவனுக்கு இயலாமையில் ஆத்திரமாய் வந்தது. பெட்ஷீட்டை போத்துட்டு படுத்து தூங்கி தொலைய வேண்டியதுதானே. அவளிடம் எரிந்து விழுந்தவன் ஒரு போர்வையை தூக்கி அவள் மேல் எறிந்துவிட்டு மறுபுறம் திரும்பி படுத்துக்கொண்டான். கழுக்கென்று ஒரு சிரிப்பை உதிர்த்தவள் போர்வையை எடுத்து போர்த்தி கொண்டாள். முதல் நாளே இவ்வளவு சோதனையா? ம் சிம்மவிஷ்ணு, உன் ஆண்மைக்கு நிறைய சோதனை வரும் போலவேடா. தனக்குள் புலம்பிக் கொண்டவன் ஒரு வழியாக தூங்கி போனான். இருவருக்குள்ளும் உறைந்திருந்த காதலும் சுகமாய் நித்திரை கொள்ள ஆரம்பித்தது. தொடரும். ஜென்ம பந்தமடி இது. அத்தியாயம் 18. நாட்கள் அழகாக பறந்தன. திருமண வாழ்க்கை அவர்களுக்கு பல சுவாரஸ்யங்களை அள்ளி வழங்கி கொண்டே இருந்தது. கட்டிலறை கூடல் மட்டும்தான் திருமண வாழ்க்கையை அழகாக்குமா என்ன? சின்ன சின்ன ஊடல்களும் செல்ல செல்ல மோதல்களும் அவர்களது நாட்களை மிக அழகாக கடத்தி கொண்டு போனது. சிம்மவிஷ்ணுவின் பெற்றவர்களை பற்றி சொல்லவே வேண்டாம். அவள் அந்த வீட்டில் ஒரு மகளாகத்தான் வலம் வந்தாள். எந்த வேலை செய்தாலும் மருமகளையும் இணைத்து கொண்டு செய்யும் வேதநாயகி அவளுக்கு பிறந்த வீட்டின் குறையே வராதது போல் பார்த்து கொண்டார். மாமியார் மருமகள் உறவு கண்ணாடி இழைகளால் நெய்யப்பட்ட உறவு அது. இருவருமே அந்த உறவுக்கு மிக அழகாக உணர்வுகள் கொடுத்தனர். ஒரு பெண் தன் தந்தைக்கு பிறகு ஒரு ஆணை தந்தையாக பார்க்கிறாள் என்றால் அது மாமனாராகத்தான் இருக்கும். நடராஜனும் அவளை தன் மகன் போலத்தான் நடத்தினார். அந்த வீட்டின் மகாராணியாக மாறிப்போனவள் தன் கணவனின் செல்ல சீமாட்டியாகத்தான் இன்னும் மாறவில்லை. ஒரே அறை, உரிமையான பந்தம், மனம் நிறைய காதல், நிறைய சோதனைகளை இருவருக்குமே கொடுத்ததுதான். மனதிற்குள் கோபத்தை வைத்துக்கொண்டு அவன் அவளை நெருங்க முடியாமல் முறைக்க, இதயம் முழுக்க வெட்கத்தை சுமந்து கொண்டு அவள் அவனை தீண்ட முடியாமல் தவித்தாள். அன்றும் அப்படித்தான். குளித்துவிட்டு வந்தவள் கண்ணாடி முன் நின்று கிளம்பிக் கொண்டிருந்தாள். இளமஞ்சள் வண்ண புடவை அணிந்திருந்தவள் தன் நீண்ட கூந்தலை உலர வைத்து கொண்டிருந்தாள். சிம்மவிஷ்ணுவும் அப்பொழுதுதான் குளித்துவிட்டு வந்திருந்தான். இடுப்பில் கட்டிய டவலுடன் கண்ணாடி முன் வந்து நின்றவன் எதேச்சையாய் தன் தலையை சிலுப்ப அவன் சிகையில் கோர்த்திருந்த நீர்த்துளிகள் அவனுக்கு முன்னால் நின்று கொண்டிருந்தவளின் முதுகில் பட்டு தெரித்தது. கூந்தலை முன்புறமாக போட்டபடி உலர வைத்து கொண்டிருந்தவளின் வெற்று முதுகில் சில்லென்று நீர்த்திவளைகள் படவும் மெலிதாக சிலிர்த்தாள் அவள். அவனது பார்வை அவளது முதுகின் மேல் படிந்தது. வெற்று முதுகில் ஆங்காங்கு படிந்திருந்த நீர்த்துளிகள் அவனுக்குள் கண்டபடி உணர்வுகளை கிளப்பிவிட அவன் பார்வை உயர்ந்து கண்ணாடியில் தெரிந்த அவளது பிம்பத்தின் மேல் படிந்தது.
அவளும் அவனைத்தான் இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தாள். வெறும் டவலுடன் நின்றிருந்தவனின் கோலம் அவளை மயக்கியது. முறுக்கேறிய புஜங்களும் திண்மையான மார்பும் அதில் சொட்டிய நீர்த்துளிகளும் அதைவிட ஆளை விழுங்குவது போன்ற அவனது பார்வையும் மென்மையான பெண்ணவளுக்குள்ளும் வன்மையாக மோகத்தை கிளறிவிட அவளையும் அறியாமல் அவளிடமிருந்து பெருமூச்சென்று எழுந்தது. அவளுக்கு பின்னால் நின்றிருந்தவன் என்ன என்பதாய் கண்ணாடியில் தெரிந்த அவளது முகத்தை பார்த்தபடியே புருவத்தை உயர்த்த ம்ஹும் தலையாட்டி தடுமாறியது அந்த பெண்மை. அவளை பார்த்தபடியே பின்புறமாக அவளை நெருங்கியவன் ட்ரெஸ்ஸிங் டேபிளில் இருந்த பாடி ஸ்ப்ரேயை கையை நீட்டி எடுக்க சற்று குனிந்திருந்த அவனது உடல் முழுவதும் அவள் மேனியில் சரிந்தது. ஐயோ! அலறிய மனதை தடுக்கும் பொருட்டு அவள் சட்டென்று அவனை பார்த்து திரும்பிவிட்டாள். இருவருக்குள்ளும் நூலிழை நெருக்கம். அவளது வெப்பமான மூச்சுக்காற்று அவன் மார்பில் மோத அவன் சிகையிலிருந்து உருண்டோடிய நீர்த்துளி ஒன்று அவள் கழுத்தில் விழுந்தது. இருவரின் உடல்களும் தொட்டும் தொடாமலும் பட்டும் படாமலும் உரசிக்கொண்டது. அவளது பார்வை அவனது மேனியை விட்டு எங்கும் நகரவில்லை. இவன் தனக்கானவன் என்ற எண்ணம் அவள் இதழ்களில் ஒரு கர்வ புன்னகையை தோற்றுவித்தது. அவளது கரம் மெல்ல உயர்ந்து சென்று அவன் மேனியை வருட ஆரம்பித்தது. அவளது இதழ்களோ அவளது அனுமதியின்றியே அவன் மார்பிலிருந்த நீர்த்துளிகளை சுவைக்க ஆரம்பித்தது. அவனது உடல் முதல் முறையாக உணர்ச்சிகளின் பிடியில் நடுங்கியது. தனக்கு உரிமையான பெண்மை தன்னை ரசிக்கிறது என்பது எந்த ஆண்மைக்குமே கர்வம் தரும் விஷயம்தான். அதில் அவன் மட்டும் விதிவிலக்கா என்ன? அவனது மார்பில் இதழ்களை பதித்தவள் செல்லமாக அவனை கடித்தும் விட ஹே! மெல்லிய கூச்சலொன்று அவனிடமிருந்து எழுந்தது. சரசரவென்று அவன் உடலெங்கும் இரத்தம் பாய ஹார்மோன்களின் மாற்றங்கள் அவனது உணர்வுகளை கண்டபடி தூண்டிவிட்டது. I can't, I can't resist myself baby. பிதற்றியவன் அவள் மேல் சரிய அவனது முழு உடலின் பாரத்தை தாங்க முடியாமல் அவள் தரையில் சரிந்தாள். அவள் மேல் படர்ந்து பரவியவன் இதுக்கு மேலே அமைதியா இருக்க முடியும்னு சத்தியமா தோணலடி புலம்பியபடியே அவளது கழுத்து வளைவில் முகம் புதைத்து ஒரு முத்தம் வைக்க அவளது மேனி கூசி சிலிர்த்து தத்தளித்தது. முன்னேறியவனின் உதடுகள் எடுத்தவுடனேயே அவளது நெஞ்சுக்குழியில் தஞ்சம் புக அவளது கரம் அவளையும் அறியாமல் உயர்ந்து சென்று அவன் பின்னந்தலை முடியை இறுகப் பற்றியது. அவளது இந்த செய்கை அவனுக்கு மேலும் வெறியூட்ட அவனது இதழ்களின் அழுத்தம் அதிகமானது. இதழ்களின் வழி கரங்களும் பயணித்து தனக்கான தேடலை தொடங்க பொங்கியெழும் உணர்வுகளின் பிடியை தாங்க முடியாமல் அவளது இதழ்கள் விஷ்ணு என்று முணுமுணுத்தது. அவள் பெயரை உச்சரித்த நொடி அவனது உடல் சட்டென்று விரைத்தது. இன்னும் தங்களது கடந்த காலம் இவளுக்கு ஞாபகம் வரவில்லை என்பது அவனது மூளையில் அறைய அவன் வேகமாக அவளிடமிருந்து விலகினான். அவனுக்கு தெரியுமல்லவா தங்களது மிக அந்தரங்கமான சமயங்களில் அவள் அவனை அழைக்கும் முறை. கிட்டத்தட்ட அந்த அழைப்பை அவள் வாயிலிருந்து எதிர்பார்த்து அது கிடைக்காத கடுப்பில்தான் அவள் மேல் கோபமாகவும் இருக்கிறான். அந்த அளவிற்கு அந்த அழைப்பு அவன் மனதிற்கு நெருக்கமானது. அவன் விலகவும் அவன் முகம் நோக்கினாள் அவள். அவளது முகத்தில் அப்பட்டமாய் ஏமாற்றம் தெரிந்தது. விஷ்ணு!
அழைத்தபடியே எழுந்து அமர்ந்தவளை நோக்கியவன் அவசர அவசரமாக தனது பார்வையை திருப்பிக் கொண்டான். சற்று முன் அவனது கைகளும் உதடுகளும் நடத்திய ஆராய்ச்சியில் அவளது மேனியை தழுவியிருந்த புடவை கண்டபடி விலகி அவளது இளமை அழகுகளை வஞ்சனையில்லாமல் அவன் பார்வைக்கு விருந்தாக்கி கொண்டிருந்தது. ஒரு கணமே என்றாலும் அவனது பார்வை பதிந்த இடத்தை கண்டு கொண்டவள் வேகமாக தனது உடையை சரி செய்து கொண்டாள். இதிலெல்லாம் விவரமா இரு, நம்ம வாழ்க்கையை மட்டும் மறந்துடு. ஏனோ அவனுக்கு கோபமாக வந்தது. அனுபவித்து கொண்டிருந்த இன்ப சூழலுக்குள் இருந்து சட்டென்று மீண்டு வந்ததால் வந்த கோபம் அது. நம்ம வாழ்க்கையை மறந்துட்டேன்தான், ஆனால் என் கண்களில் தெரிகிற உங்க மீதான காதல் உண்மையானது விஷ்ணு. உன்னுடைய காதல் உண்மையானதுதான், நான் ஒத்துக்கிறேன். ஆனால்